தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் முப்பத்தி ஆறு, இறை திருவசனம் இருபத்தி ஆறு. நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன், புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். உங்கள் உடலில் இருந்து கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன். தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல பாசம், தந்தை போல நேசம், ஒரு தோழன் போல புரிந்து கொண்ட என் இயேசுவே.
உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே. நீர் போதும் என் வாழ்விலே இயேசையா, நீர் போதும் என் வாழ்விலே. ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, எம் ஒவ்வொருவரின் அன்பு தகப்பனே, உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். எல் ஷடாயாயிருந்து எமோடு இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கலங்கி நின்ற வேளையில் கண்ணீரை துடைத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். காலமெல்லாம் கண்மணி போல கரம் பிடித்து காத்து கொண்டு வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ மரணத்தின் பாதைகளிலே மனம் தளர்ந்து நின்ற வேளையில மகனே மகளே கலங்காதே திகையாதே என்று கூறி எங்களை அன்போடு அரவணைத்து வழிநடத்திய தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, சொல்ல முடியாத அற்புதங்கள் செய்தீரே ராஜா, உமக்கு நன்றி ஆண்டவரே. எண்ண முடியாத அதிசயங்கள் செய்தீரே, உமக்கு நன்றி தகப்பனே. எமக்கு குறித்த எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்தவரே, உமக்கு நன்றி சக நன்றி தகப்பனே. எமக்காக யாவையும் செய்து முடித்தவரே, உமக்கு நன்றி தகப்பனே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, புகழுகிறோம் ராஜா. உம்மை அல்லாமல் நாங்கள் யாரிடம் செல்வோம் ஆண்டவரே? நிலைவாழ்வளிக்கும் வாழ்வு தரும் ஆற்றல் ஊற்று எல்லாம் உம்மிடத்தில் மட்டுமே இருக்கிறது தகப்பனே. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கிருபையாய் எம்மை பார்த்தவரை, இந்த நாள் முழுவதும் பரிசுத்த விதமாய் நடத்தி வந்தவரை, தொடர்ந்து எங்களை உமது அன்பின் பாதையில் நடத்த இருப்பவரை உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. காயப்பட்டு நின்றோமே, அந்த நேரத்திலே நீர் எமக்கு எம் கண்ணீரை எல்லாம் துடைத்து தகப்பனே அனைத்தையும் நிறைவு பெறச் செய்தீர் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. குயவன் கையில் பிசையும் களிமண் போல ஆண்டவரே எங்களது சித்தமெல்லாம் சித்தம் போல் எம்மை மாற்றும் என்று இதோ உம் திருமுன்னில் நாங்கள் வந்திருக்கிறோம். உமது திரு உமது கிருபையால் எம்மை நீர் பார்த்தருளும், உமது கிருபையால் எம்மை வழி நடத்தியருளும் ஆண்டவரே என்று கூறி இந்த இரவு வேளையை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன், புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். உங்கள் உடலிலிருந்து கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன் என்று இறை வார்த்தைக்கிணங்க எங்களுக்குள் புதிய இதயத்தை அருளி புதிய உமது ஆவியானவரை புகுத்தி எங்கள் உடலிலிருந்து கல்லான இதயத்தை எடுத்து சதையாலான உமது இதயத்தை தந்து நாங்கள் உமக்கு பாத்திரமான பிள்ளைகளாக வாழ வளர எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் எங்களிடம் செபிக்க கேட்டுக்கொண்ட அத்தனை பிள்ளைகளையும், மரணத்தின் தருவாயில் இருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் சிறப்பாக இந்த இரவு வேளையிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. இந்த இரவு அர்ப்பண செபத்திலே ஜெபித்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளின் அனைத்து தேவைகளையும் அர்ப்பணிக்கின்றோம். நீர்தாமே ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.